தேடுமெம்முன் வந்தே சிரி. தேடும் எம்முன் வந்தே சிரி. காலப்பிழையோ கலகக்கோள் தொந்தரவோ நூலறுந்த பட்டமானோம் நொந்து போனோம் வேலவனே என்றும் வினை அகலும் என்றும் விதி தெளியும் இன்றும் உரைக்கிலையே ஏன்? காலப்பிழையோ கலகக்கோள் தொந்தரவோ நூலறுந்த பட்டமானோம் நொந்து போனோம் வேலவனே என்றும் வினை அகலும் என்றும் விதி தெளியும் இன்றும் உரைக்கிலையே ஏன்? வானமரர் துன்பமுற அன்றே பிறந்தவன் நீ, சூரத்தனம் அழிக்கத் தோன்றியோன் நீ. வானமரர் துன்பமுற அன்றே பிறந்தவன் நீ, சூரத்தனம் அழிக்கத் தோன்றியோன் நீ, வேரழிந்து வாடுமெம் வாழ்வை மீட்க வாய் திறந்தோர் வார்த்தை சொல்லு, தேடுமெம்முன் வந்து சிரி. வானமரர் துன்பமுற அன்றே பிறந்தவன் நீ, சூரத்தனம் அழிக்கத் தோன்றியோன் நீ, வேரழிந்து வாடுமெம் வாழ்வை மீட்க வாய் திறந்தோர் வார்த்தை சொல்லு, தேடுமெம்முன் வந்தே சிரி. உன் வாசல் தாமெம் உயிர்க்கு நிழலாகும், உன் சுவாசம் தானெங்கள் மூச்சாகும், உன் பாசம் தானம் உறவாகும் தயைகாட்டு. உன் வாசல் தானம் உயிர்க்கு நிழலாகும், உன் சுவாசம் தானெங்கள் மூச்சாகும், உன் பாசம் தானம் உறவாகும் தயைகாட்டு, எம் இடரின் ஈனம் அழிக்க எழு. உன் வாசல் தானம் உயிர்க்கு நிழலாகும், உன் சுவாசம் தானெங்கள் மூச்சாகும், உன் பாசம் தானம் உறவாகும் தயைகாட்டு, எம் இடரின் ஈனம் அழிக்க எழு. இன்னல்கள் மீது இடி விழநீ செய்யாயோ, துன்பப்பேய் யாவும் துரத்தாயோ. இன்னல்கள் மீது இடி விழநீ செய்யாயோ, துன்பப்பேய் யாவும் துரத்தாயோ, அன்பருளி அற்புதங்கள் காட்டாயோ, ஆறா ரணம் மாற்றி நற்கதியை நாட்டு நமக்கு. இன்னல்கள் மீது இடி விழநீ செய்யாயோ, துன்பப்பேய் யாவும் துரத்தாயோ, அன்பருளி அற்புதங்கள் காட்டாயோ, ஆறா ரணம் மாற்றி நற்கதியை நாட்டு நமக்கு. தேரேறி எங்கள் திசை முகமும் புன்னகைக்க வா ராசா, அள்ளி வரம் வழங்கு. தேரேறி எங்கள் திசை முகமும் புன்னகைக்க வா ராசா, அள்ளி வரம் வழங்கு, சீரோடு நாம் வாழ வாழ்த்து, நலிவகற்று நல்லூரின் வீதியிலே ஞானம் விளக்கு. தேரேறி எங்கள் திசை முகமும் புன்னகைக்க வா ராசா, அள்ளி வரம் வழங்கு, சீரோடு நாம் வாழ வாழ்த்து, நலிவகற்று நல்லூரின் வீதியிலே ஞானம் விளக்கு. பஞ்சம் பசி துடைத்து பற்றும் தீ நூற்தணைக்க கொஞ்சமுன் தீர்த்தம் கொடுத்தருள். பஞ்சம் பசி துடைத்து பற்றும் தீ நூற்தணைக்க கொஞ்சமுன் தீர்த்தம் கொடுத்தருளு. சஞ்சலங்கள் போக்கியே கொஞ்சியமை போஷித்து சூழ்ந்திருந்து தாக்கும் தடைகள் தகர். பஞ்சம் பசி துடைத்து பற்றும் தீ நூற்தணைக்க கொஞ்சமுன் தீர்த்தம் கொடுத்தருளு. சஞ்சலங்கள் போக்கியே கொஞ்சியமை போஷித்துச் சூழ்ந்திருந்து தாக்கும் தடைகள் தகர்.